எந்த வேலை எடுத்தாலும் தடைகள், தாமதங்கள் இந்த மாதிரியாகலாம் நடந்துட்டு இருக்குது. நிறைய உறவு முறைகள் பிரிவதற்குண்டான ஒரு கால சூழ்நிலைகளாக இருக்குது. எங்களுக்கு தகப்பனா இருக்கு, அதாவது பெற்றோர்கள்ல தந்தைக்கு மிகப்பெரிய அளவுக்கு நெருக்கடியான ஒரு சூழ்நிலைகள், கடன்னால சில அவமானங்கள், அசிங்கங்கள்லாம் ஏற்படுவதற்குண்டான ஒரு சூழ்நிலை. உங்களுக்கு என்ன நடக்குமோ அதை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு சுக்கிரனுடைய பெயர்ச்சி. அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சுக்கிரன் நீச்ச சுக்கிரனாக பெயர்ச்சி ஆகிறார். இந்த கன்னி ராசியில ஒரு மாத கால அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த சுக்கிரனாகப்பட்டவர் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் பலவிதமான மாற்றங்களை, அதாவது தற்காலிகமாக ஒரு மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகளே பாத்தீங்கன்னா நம்மள ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு ஆஹ் பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆஹ் கிரகங்களாக தான் காட்சியளிக்கும். அதனால இந்த ஒரு மாதம் இந்த சுக்கிரன் நீச்ச சுக்கிரனாக இருக்கும்போது என்ன மாற்றத்தை கொடுக்க போறார், ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான கிரகங்களின் பெயர்ச்சிகள், ஆன்மீக பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து இந்த சேனல்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி எட்டாம் இடமான அஷ்டமத்துல உங்களுக்கு பெயர்ச்சி ஆகிறார், நீச்சம் அடைகிறார். அதனால கவலைப்பட வேண்டாம். பெரிய அளவுக்கு பண வரவுகளை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க கும்பராசி என்பர்கள். மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கு. எந்த வேலை எடுத்தாலும் தடைகள், தாமதங்கள் இந்த மாதிரியாகலாம் நடந்துட்டு இருக்குது. சில உறவுகள்ல ஏமாற்றங்கள் ஏற்பட்டுட்டு இருக்குது. நிறைய உறவு முறைகள் பிரிவதற்குண்டான ஒரு கால சூழ்நிலைகளாக இருக்குது எங்களுக்கு. இதனால எங்களுக்கு வாழ்க்கையில எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு திருப்பத்தை கொடுக்கும். இந்த திருப்பங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு முடிவுகளை எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். ஏன்னா அந்த கன்னி ராசியில சுக்கிரன் நீச்சம் அடையும் போது, அஷ்டமத்துல பெரிய அளவுக்கு அந்த கிரகங்கள் நீச்சம் அடையும் போது அதற்குண்டான பிரச்சனைகள் வலுவிழக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். நிறைய விவாகரத்து வழக்குகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த விவாகரத்து வழக்குகள்ல மிகப்பெரிய அளவுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்காது. சில பேருக்கு விவாகரத்து கிடைச்சே ஆகணும்னு மன குழப்பங்கள்ல இருப்பீங்க. அவர்களுக்கு கூட அந்த விவாகரத்து வழக்குகள் தள்ளி போவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். வாய்தா வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டே அது தள்ளி போடுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த மாதிரியாக அந்த வழக்குகள்ல தய தாமதங்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த கும்பராசி என்பர்களுக்கு உங்களுடைய சுகஸ்தானாதிபதியும் கூட அவர் சுக்கிரனாகப்பட்டவர் சுகஸ்தானாதிபதி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி. பாக்கியஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல நீச்சம் அடையிறதுனால தகப்பனா இருக்கு, அதாவது பெற்றோர்கள்ல தந்தைக்கு மிகப்பெரிய அளவுக்கு நெருக்கடியான ஒரு சூழ்நிலைகள், தந்தை கடன்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்து தந்தையின் உடல்நிலையில மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலைகள். யாருக்காவது வியாதிகள் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். இல்ல வியாதிகள் இல்லாத பட்சத்துல வெளியில போயிட்டு வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா கடன் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா உடல் நலன்ல தொந்தரவு இருக்காது. கடன்னால சில அவமானங்கள் அசிங்கங்கள்லாம் ஏற்படுவதற்குண்டான ஒரு சூழ்நிலை. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி என்பர்கள் தன்னுடைய குழந்தைகளை பிரிந்து இருப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் இருக்கும். குழந்தைகளினுடைய திருமண வாழ்க்கை அமைவதற்குண்டான ஒரு நேரம். அந்த திருமண வாழ்க்கையினால பிரியும் போது மிகப்பெரிய ஒரு மன வலியை அந்த பெற்றோர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த மன வலியினால பாத்தீங்கன்னா எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. தனக்குன்னு இருந்த குழந்தை நம்ம விட்டு வெளியில போயாச்சே அப்படின்ற மாதிரியாக அந்த மன வலியை பொறுத்து கொள்ள முடியாமல் சில நேரத்துல அந்த உடல் தொந்தரவுகள்ல விடுவதற்குண்டான ஒரு நேரம். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த கும்பராசி என்பர்கள். அவர்களினுடைய தந்தை வழி உடல் நலன்லையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அடுத்து பாத்தீங்கன்னா சொத்துக்கள் ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் வருது அப்படின்னா அதெல்லாம் இப்ப அக்செப்ட் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. பூர்வீக சொத்துக்கள் வந்தா கூட ஒரு மாதத்திற்கு தள்ளி போடுங்க. இப்போ பூர்வீக சொத்துக்கள் வந்தது அப்படின்னா அதன் மூலமாக கர்மாக்களும் அதிகப்படியாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த சொத்துக்கள்னால சில தொந்தரவுகள், அந்த சொத்துக்கள்னால தேவையில்லாத பிரச்சனைகள், அதெல்லாமே உங்க கூடயே டிராவல் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதனால அந்த பூர்வீக சொத்துக்கள் இப்ப ஏதாவது உங்களுக்கு ஆஹ் ரிட்டர்ன் வருது அப்படின்னா அதுல கொஞ்சம் தாமதத்தை ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறமா அதற்குண்டான ஒரு முயற்சிகளை பண்ணலாம். அடுத்து இந்த கும்பராசி என்பர்களுக்கு வீடு விற்கிறதுல நிறைய ஒரு ஆஹ் விஷயங்கள் நடக்க போகுது. இந்த காலகட்டம் நீங்க சொந்த வீட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த சொந்த சொ சொத்துக்களை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சொந்த சொத்துக்களை அடமானம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதன் மூலமாக ஒரு ஏலத்திற்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, இத மாதிரி எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா அந்த சொத்துக்களை மீட்டெடுக்க முடியாமல் ஒரு தவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அந்த சொத்துக்களை இழப்பதற்குண்டான ஒரு காலகட்டம். மேடம் நெகட்டிவா சொல்றீங்க, எங்களுக்கு எதுவுமே பாசிட்டிவா சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நிறைய நண்பர்கள் மெசேஜ் போடுறாங்க. அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அந்த மெசேஜ் போடுறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவா சொல்றது பாசிட்டிவா சொல்றதெல்லாம் இங்க பலன்களே கிடையாது. உங்களுக்கு என்ன நடக்குமோ அதை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதுல உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய சுய ஜாதகம்னு உங்களுக்கு இருக்கும். அதுல இருக்கக்கூடிய அந்த தசாபுத்தி பலன்கள் இந்த கோச்சார அமைவுகளின் கிரகங்களோடு ஒப்பிட்டு என்ன மாதிரியான பலன்கள்ன்றது மாறுபடும். அதனால உங்களுக்காக நான் நெகட்டிவா சொல்லணும், இல்ல உங்களுக்காக நான் பாசிட்டிவா சொல்லணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது. இந்த காலகட்டம் இந்த மாதிரியான நெகட்டிவான விஷயங்கள் நடக்க போகுது. பாசிட்டிவா இருந்தா தாராளமாக பாசிட்டிவா நம்ம சொல்ல போறோம். இப்ப கும்பராசி என்பர்கள் நல்லா சந்தோஷமா இருக்கணும், நல்லா நிம்மதியா இருப்பீங்க, நல்லா தூங்குவீங்க, நல்ல பண வரவுகள் வரும், நீங்க கோடீஸ்வரனா ஆக போறீங்க அப்படின்னு சொல்றதுல அது பலன்களே கிடையாது. இருக்கிற விஷயத்த இருக்கிற மாதிரி சொல்றதுதான் இது ஜோதிட ரீதியாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள். இப்போ இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த மாதிரியாக அந்த ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு தருணங்களாகவும் இருக்கும். சொத்துக்களை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் இருக்கிறீங்க. சொத்துக்களை வித்துட்டீங்க அப்படின்னா பெருமளவு பிரச்சனை முடிஞ்சிரும். இல்லாட்டி அதனால சில பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே போகுமே ஒழிய குறையாது. இந்த கும்பராசி என்பவர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த கும்பராசி என்பவர்கள் எப்போதுமே ஒரே இடத்துல வேலை செய்யக்கூடாது. செஞ்சீங்க அப்படின்னா அந்த வேலையில மிகப்பெரிய அளவுக்கு பாரங்கள், சுமைகள் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த சுமைகளை நீங்க மட்டுமே தான் சு- சுமந்து கொண்டு சொல்வீர்களே ஒழிய உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களோ உங்க கூட வேலை பார்க்கறவங்களோ செய்யவே மாட்டாங்க. அதனால உங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த வேலையில இருந்து ஒரு மாற்றம் செஞ்சுக்கோங்க. அதற்குண்டான ஒரு ம- முக்கியமான ஒரு தருணம் தான் இந்த தருணம். இந்த காலகட்டத்தில இருந்து உங்களுக்கு வேலையில ஒரு நல்ல மாற்றம், வேலையில வளர்ச்சிகள், வேலையில இருக்கக்கூடிய ஒரு வருமானங்கள், இதெல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போது. வரன்கள் அமையறதுல சில சிக்கல்கள் இருக்கு. வரன்கள் அமையாது. அப்படியே அமைஞ்சா கூட அதுல மிகப்பெரிய ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலைகள் இருக்காது. இந்த சூழ்நிலை காரணமாக அப்போ எங்களுக்கு வே திருமண வாழ்க்கை பெருமளவு பிரச்சனையை கொடுக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். நாங்க திருமணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு திருமண வாழ்க்கை ஏதாவது பிரச்சனையை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகத்துல நல்ல அமைப்புகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நல்ல திருமண வாழ்க்கை கண்டிப்பாக அமையக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசா புத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு உண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.